திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சுதர்சன ஹோமத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் கையில் உள்ள சுதர்சன சக்கரம் தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டக்கூடியது என்பதால் சுதர்சன சக்கரத்திற்கு செய்யப்படும் ஹோமம் மகா சுதர்சன ஹோமம் எனப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த சித்திரை நட்சத்திரத்தன்று சுதர்சன ஹோமம் செய்வது சிறப்பு வாய்ந்தது என்பதால் பிரசித்தி பெற்ற திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயர் கோவிலில் ஒவ்வொரு மாதம் சித்திரை நட்சத்திரத்தன்று மகா சுதர்சன ஹோமம் நடைபெறுவது வழக்கம். துன்பங்களை நீக்கி விரும்பியதை வழங்கி இடையூறுகளை நீக்கி காக்கும் சுதர்சன பெருமாள் மற்றும் சக்கரத்தாழ்வாருக்கு இன்று மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. கோவில் பிரகாரத்தில் யாககுண்டம் வளர்க்கப்பட்டு நூற்று எட்டு மூலிகைகளை யாகத்திலிட்டு சுதர்சன பெருமாள் மூலமந்திரம் பாராயணம் செய்யப்பட்டு மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தொடர்ந்து ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை கொண்டு சுதர்சன பெருமாள் மற்றும் சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டது.
ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீர்த்தே ஜ்வாலாபரிவாய சர்வவிஷ்ணோபராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்வத்சம்வர நித்யோர்மோதிய மோதிய மோகராய உம பிரம்மணே பரஞ்சோதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்வத்சம்வர நித்யோய சர்வவிஷ்ணோபராய பிரம்மணே பரஞ்சோதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்வத்சம்வர நித்யோர்மோதய மோதய ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீர்த்தே ஜ்வாலாபரிதாய சர்வவிஷ்ணோபராய உம பிரம்மணே பரஞ்சோதியே ஸ்வாஹா. பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்வத்சம்வர நித்யோர்மோதய மோதய ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீர்த்தே ஜ்வாலாபரிதாய விஷ்ணோவராய கும்பர்மணே பரஞ்சோதியே ஸ்வாஹா. பரவல்லவாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திரே பாலாவரேதாய சர்வவிஷ்ணோவராய கும்பர்மணே பரஞ்சோதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரஸ்தானி பாலாவரேதாய சர்வவைஷ்ணவராய கும்பபிரமண.